Hi friends, welcome to our channel nilaavoli. அம்மாவிடம் ஆங்கிலம் பேசுங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸில் இது செகண்ட் பார்ட் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஏற்கனவே குழந்தைகளிடம் ஆங்கிலம் பேசுங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸ் நிறையா போட்டுருக்கோம். ஆங்கிலம் தெரியாத தாய்மார்களாக இருந்தால் நீங்கள் அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இப்போது அம்மாவிடம் ஆங்கிலம் பேசுங்கள் அப்படின்னு உங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட பேசக்கூடிய சென்டென்சஸ்க்கு நீங்கள் அழகாக ரிப்ளை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் அந்த வீடியோஸை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ப்ளேலிஸ்ட்டை, அதையும் checkout பண்ணி பாருங்கள். இந்த அம்மாவிடம் பேசுங்கள் அப்படிங்கிற வீடியோவோட பார்ட் ஒன்னையும் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்கள் குழந்தைங்க கிட்ட காட்டி பார்க்க வச்சிங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஆங்கிலத்தில் பேசுகிறது எப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. இப்போலேருந்தே ஆங்கிலத்தில் பேசவும் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க குட்டீஸ், அம்மா கிட்ட எப்படி பேசுறதுன்னு பார்க்கலாமா? ஓகே, அம்மா கிட்ட டின்னருக்கு வெளியே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அதை எப்படி நீங்கள் இங்கிலீஷில் கேட்கலாம்? Will you take me out for dinner? Will you take me out for dinner? அம்மா என்னை டின்னருக்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேளுங்க. அம்மா கிட்ட உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்கணும். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்கறது? Can you give me some snacks ma'am? Can you give me some snacks ma'am? எனக்கு கொஞ்சம் தீனி தரீங்களா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேளுங்க. நீங்கள் வீட்டில் ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சம் போடும்போது உங்களுக்கு டவுட் வந்துருச்சு. வீட்டில் டவுட் வந்தால் நீங்கள் யார்கிட்ட கிளியர் பண்ணுவீங்க? அம்மா கிட்ட தானே. அம்மா கிட்ட அம்மா மேக்ஸில் எனக்கு ஒரு டவுட்டு கிளியர் பண்ணுங்க அப்படின்னு கேட்கணும். இங்கிலீஷில் எப்படி கேட்குறது? I have one doubt this sum, can you clear it ma'am? I have one doubt this sum, can you clear it ma'am? அம்மா எனக்கு ஒரு டவுட் எனக்கு கிளியர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறத இப்படி கேளுங்க. உங்கள் அம்மா எங்கேயோ போயிட்டாங்க, உங்ககிட்ட சும்மா சொல்லாமல் போயிட்டாங்க, நீங்கள் தேடிட்டே இருந்திருக்கீங்க. உங்கள் அம்மா வந்தோடனே அம்மா எங்கம்மா போனீங்க, நான் தேடிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Where did you go mom? I had been searching you. Where did you go mom? I had been searching you அப்படின்னு சொல்லுங்கள்.
கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களா இருந்தால் நீங்களாக கடைக்கு போவீங்கள? அப்படி கடைக்கு போகும்போது அம்மா உங்களுக்கு ஏதாவது வேணுமா, அம்மா நான் கடைக்கு போகிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறத இங்கிலீஷில் எப்படி கேட்பீங்க? I am going to shop, do you want anything mom? I am going to shop, do you want anything mom அப்படின்னு கேளுங்க. நீங்கள் ஏதோ விளையாட போகிறீங்க, ஆனால் அம்மா ஏதோ நிறைய வேலையாக இருக்காங்க, அதையும் பார்க்குறீங்க. அம்மா ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்னை கூப்பிடுங்கம்மா, அம்மா ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்னை கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறத இங்கிலீஷில் சொல்லணும். எப்படி சொல்கிறது? If you want any help call me mom, if you want any help call me mom அப்படின்னு சொல்லுங்கள். எப்போவும் பிரிஸ்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க உங்கள் அம்மா ஒரு நாள் திடீர்னு ரொம்ப டல்லாக இருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க, ஏன் அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்பீங்க? Why are you so dull mom, are you not feeling well? Why are you so dull mom, are you not feeling well அப்படின்னு கேட்கலாம். காய்ச்சல் எதுவும் இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? If you have fever take rest, if you have fever take rest mom அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில வீட்டில் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்போ நமக்கு ஏதாவது வேலையாகணும்னா அம்மாவை லைட்டாக காது கடிச்சோம்னா அப்பாட்ட சொல்லி நமக்கு நம்மளோட வேலையை ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கு நம்ம அம்மாட்ட சொல்லியிருப்போம். அப்போது அம்மா அப்பாக்கிட்ட நான் சொன்னதை பற்றி கேட்டிங்களா, நான் பிக்னிக் பற்றி சொன்னேன்ல, அது அம்மாட்ட கேட்டிங்க அப்பாட்ட கேட்டிங்களா அப்படின்னு கேட்கணும். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்குறது? Did you ask daddy about picnic, did you ask daddy about picnic அப்படின்னு கேளுங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. அம்மா நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா, கவலைப்படாதீங்கம்மா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? I help you, don't worry mom, I help you, don't worry mom அப்படின்னு சொல்லுங்கள். அம்மா வெளியே போகிறாங்க, வரும்போது எனக்கு அது வேணும் இது வேணும், அம்மா வெளியே போகிறீங்களா, வரும்போது எனக்கு அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Do you go out when you come home buy fruits, do you go out when you come home buy snacks அப்படின்னு சொல்லுங்கள் குட்டீஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், நீங்களும் உங்கள் குழந்தைகிட்ட ஆங்கிலம் பேசுங்க, உங்கள் குழந்தையும் உங்ககிட்ட ஆங்கிலம் பேச சொல்லுங்கள். இந்த லாக்டவுனை கண்டிப்பாக ஆங்கிலம் பேசியே பயனுள்ள வகையில் கழித்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும். Thanks for வாட்சிங். பாய்.